எத்தனை தலைவர்களை சந்தித்து விட்டு இந்த களத்திலே நிற்கிறேன் என்பதும் இந்த மக்களால் நண்பர்களுக்கு ஏதாவது கிடைக்குமா என்று தேடிக்கொண்டிருக்கிறீர்கள் எதுவும் கிடைக்காது நான் செல்லுகின்ற பாதை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவர் அம்மாவும் அந்த வழி என்பது நமக்கு காட்டியிருக்கிற தெய்வங்களுடைய வழி தெய்வங்களை இரண்டு பேரும் தான் நமக்கு வழிகாட்டு அவர் என்றால் நான் இந்த இடத்தில் பேசியிருக்க புராட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு இயக்கத்தை துவங்குகிற போது நான் சாதாரண தொண்டன் சொன்ன இரண்டே வரிதான் அங்கே புராட்சி பெயர் இல்லை படம் இல்லை அம்மாவுடைய படமில்லை தான் சொன்னீனே தவிர அந்த குழு வருகிற போது அவரிடத்திலே சொன்னேன் என்னை அழைத்தார்கள் அழைக்கிற போது இதை பார்த்த உடனே என்ன அம்மாவுடம் இல்லை தலைவர் உடம்பில்லைங்களேன்னு கேட்டேன் இவ்வளோதான் நான் இந்த கூட்டத்திலே கலந்து கொள்ளவில்லை பத்திரிகையாளர் பரபரப்பாக இருக்கிறார் நான் புறக்கணிக்கவில்லை அவர் படமில்லை என்ற காரணத்தின் அடிப்படையிலே இந்த கூட்டத்திலே நான் கலந்து கொள்ளவில்லை என்பதை நான் கிரேகரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன் என்னை வாழ வைத்தவர்கள் நான் தினத்தை நிற்கிறேன் என்று சொன்னால் அதற்கு வித்திட்டவர்கள் பல்வேறு தியாகங்களை செய்த தலைவர்கள் இருவர்கள் ஆகவேதான் அவரிடத்திலே வேண்டுகோளாக வைத்தேன் அவர் ஐந்து பேர் வந்தார்கள் அவரிடத்திலே சொன்னேன் இன்னைக்கெல்லாம் எத்தனையோ பேர் பேசிட்டு இருக்காங்க அதுவே அதுக்கெல்லாம் சொன்ன வெறும் அம்பா போயிடும் அது ஒரு கான்ட்ரவர்சியில் பண்ணிடுவோம் எத்தனையோ பேசுறாங்க ஏதாவது கண்ணனம் பெருந்தாவது பாடுபடக்கூடிய நினைந்து விடக்கூடாது எத்தனையோ வாய்ப்புகள் வருகிற போது அந்த வாய்ப்பை பற்றி நான் கவலைப்படவில்லை என்று ஏக்கம் ஒன்றாக இருக்க வேண்டும் ஏக்கம் நான் மறந்து என்னை சோதிக்காதவர்கள் அதுதான் நான் இண்டத்தில் வேண்டுகோள் இதையெல்லாம் நான் சொல்வதற்கு காரணம் இங்கே இருக்கிற உங்களை போன்றோர் தெரிந்து கொள்ள வேண்டும் இன்றைக்கு ஒன்பதாவது முறை சட்டமன்ற உறுப்பினர் சொன்னால் உங்கள் திருக்கரங்க தானே உருவாக்கி இருக்கிறது நீங்க வேண்டாம் நான் இல்லை தெரிந்த சிந்தனையோடு இருக்கிறேன் விட்டுக் கொடுக்கும் மனமான்மையோடு இருக்கிறேன் ஆனால் சில பேர் நினைக்கிறார்கள் கருத்துக்களை சொல்லுகிறார்கள் மாற்று முகாமில் இருந்து அவளை பற்றி நமக்கு கவலை இல்லை நம் இயக்கம் தொண்டர்கள் நிறைந்திருக்கிற இயக்கம் ஒற்றுமை நோர்வோடு பணியாற்றக்கூடிய இயக்கம் விட்டு கொடுக்கிற இயக்கம் மறந்துவிடக்கூடாது இதெல்லாம் எதற்காக சொல்லி என்று சொன்னால் தலைவர் வழியில் வந்தவர்கள் நாம் அந்த தலைவர் என்ற காரணத்தின் அடிப்படையில் தான் எல்லோரும் கேட்டார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்திலே பொதுக்குழு முடிந்த தொடரைய பத்திரிகையாளர் கேட்டு எப்போது பார்த்தாலும் அண்ணாயசம் என்று சொல்கிறீங்களே அண்ணாயசம் என்றால் என்ன கேட்டார் எடுத்து சொன்னார் தலைவர் மூன்றே மணித்துழிவு மூன்றே பெண்களுக்காக சூழ்நிலை குழுகளை கொண்டு வந்தார் தன்னிச்சையாக பெண்கள் நடமாட வேண்டும் என்ற முறையில் இங்கே எத்தனை தாய்மார்கள் இங்கே அமர்ந்து கொண்டிருக்கிறேன் சொன்னால் எனக்காக அல்ல தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலை அம்மா இருக்கிறார் இன்னும் என்பதற்காக நீங்கள் அமர்ந்து கொண்டிருக்கிறீர்கள் எங்களுக்கு புரிய வேண்டும் ஏனென்று சொன்னால் அந்த தெய்வங்கள் தான் நம்மை காப்பாற்றி கொண்டிருக்கிறது மறந்துவிடக்கூடாது நான் சொல்வதற்கு காரணம் அம்மாவுடைய பல்வேறு படைகளை கண்கூடாக பார்த்தவர் அவர் விரலை காட்டி சொல்வதற்கு முன்னாலே என்ன நடக்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டவன் மறந்துவிடக்கூடாது கேட்பாங்க ஏட்டா கழித்து விட்டாங்க அதுக்கெல்லாம் காரணம் இருக்கு அதெல்லாம் சொன்ன தப்பா போயிடும் அதுக்கு என்ன ப்ரெஷர் என்ன எனக்கு தெரியும் எனக்கு மற்றவங்களுக்கு தெரியாது ஆனால் நிறைய தாய் சொன்னார் ஏன் எது சொல்கிறேன் சொன்னால் பல்வேறு பள்ளிகளே நாம் அவரோடு இருந்தோம் என்றும் என்னுடைய நெஞ்சத்திலே இதயத்திலே என்றைக்கு வருது கொண்டிருக்கிறேன் ஏன் இரண்டு துறைகளை அவருக்கு பெரிய துறையை தந்தேன் கட்சி குழு பிறப்பு செயலாளர் நான் ஏன் தந்தேன் என்று சொல்லி எதை கொடுத்தாலும் வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய ஒரு செங்கோட்டையில் ஒருத்தர் அதுவே அதற்கு பிறகு மீண்டும் சொன்னார் எனக்காகவும் இந்த இயக்கத்திற்காகவும்

ஏன்னா இது மாதிரி நிறைய பேசினாங்க தொண்டரோடு தொண்டராக இருந்த இயக்கத்தை உங்களோடு இணைந்து பணியாற்றக்கூடியவன் நான் என்றைக்குமே தலைவன் சொன்னதில்லை தொண்டர் தான் சொல்லிட்டு அப்பவே புரிஞ்சுக்குவேன் நினைக்கிறேன் நீ எதோ ஒரு வழியில் கொண்டு போய் உள்ளான்னு பார்ப்பீங்க ஒவ்வொரு வேலையும் கேர்ஃபுல்லாக சொல்லலை இன்னைக்கு மட்டும் அப்படி எதாவது பேசுனா அடுத்த நாள் கண்டுக்கு போகிறது இதெல்லாம் சொன்னேன் இது மாதிரி அம்மா நிறைய அதை கொஞ்சம் மட்டும் எடுத்துட்டாங்க ஏன் இதை சொல்கிறேன்னு சொன்னால் அவர் கையாசில் புரிந்து கொள்வோம் நான் எண்பத்தி ஒன்பதுல இருந்து எழுபத்தி எண்பத்தி நான்குல இருந்து அவர் ஆட்சியில் இருக்கிறது பல்வேறு சோதனைகள் மக்களுக்கு வருகிறது வீட்டு வரி உயர்வுகள் குடிநீர் வரி உயர்வுகள் பல்வேறு இடர்பாடுகள் பல்வேறு சோதனை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் இன்றைக்கு சொல்கிறார்கள் தலைவர் அம்மா இருக்கின்ற போதே முப்பத்தி ஏழு லட்சம் பேருக்கு முதியோர் உதவித்தொகை வழங்கிய வரலாறு தான் இருக்க மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நாம் ஆயிரத்தி ஐநூறு குழுக்கள் விட்டாங்க ஆயிரம் குழு ரூபாய் போட்டது நடந்து போச்சு ஆறு சிலிண்டர் கொடுக்கிற போட்டுட்டாங்க நம்ம அம்போன எதற்காக சொல்லி சொன்னால் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் மீண்டும் தமிழ்நாட்டில் தொண்டர்களோடு தொண்டராக இருந்து நான் பணியாற்றுவேன் நல்லாட்சி புரட்சித்தலை எம்ஜிஆர் புரட்சித்தலை அம்மாவுடைய தலைமையிலே உருவாக்குவோம் என்று சொல்லி விரைவுகிறேன் நன்றி வணக்கம்